ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். சனி சந்திரன் சேர்க்கை தரும் பலன். அந்த சனியும் சந்திரனும் சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா அது குடும்பம், திருமணம், அதே போல் வருமானம், இதில் மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்துருது, மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துருது. இப்போ நான் இந்த இதுக்கு தம்ப்நெயில் போடும்போது அதில் சனி சந்திரன் சேர்க்கைன்னு போட்டு எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா, குடும்பம், வருமானம், திருமணம் இதில் தரக்கூடிய பலன்னு போட்டிருக்கேன். அதில் பாதிப்பை தரக்கூடிய பலன்னு போட்டாங்கன்னா நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. அந்த சனி சந்திரன் சேர்க்கை உள்ளவங்களுக்கு நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதோட அந்த பாதிப்பாக இருக்க பலனை நம்ம தெரிஞ்சுக்க வேணாம் அப்படிங்கிறதுல எல்லோரும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு தான் நான் அதை தரும் பலன் மட்டும் போட்டேன்னு ஒழிய பாதிப்பை தரக்கூடிய பலன் அப்படின்னு போடல. ஏன்னா சனி சந்திரன் சேர்க்கை உள்ளவங்க மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சிடுறாங்க, மன உளைச்சல் அதிகமாக கொடுத்துரும். அது நான் சொல்லக்கூடிய குடும்பம், திருமண விஷயம், வருமானம், பண விஷயங்கள்ல அதிகமாக மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்குது. இது ஜாதகங்களில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா இதுக்கு ஜாதகத்திலேயே நிவர்த்தியும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் அந்த பாதிப்பு வராத அளவுக்கு எப்படி இந்த ஜாதகர் இருக்கணும், அப்படி வந்து அதை எதிர்கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தெரியாமல் ஒரு விஷயம் திடீர்னு நடக்கும்போது அவரால் தாக்கு பிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக தெரியாது. அதனால தான் இந்த மாதிரி பதிவுகள்லாம் விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் இந்த பதிவில் யாரும் சொல்லாத புதுசாக இருக்கிற தகவல்கள், ஏன்னா சனிச்சந்திரன் சேர்க்கைனா எல்லாரும் அதையே, சனிச்சந்திரன் ரெண்டும் கிரகம்தான், அது ரெண்டும் சேர்ந்துட்டா அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த பிரச்சனை வருது, ஏன் சனியும் சந்திரனும் சேர்ந்தா இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு உண்மையான காரணத்தையும் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் இதுவரையும் எந்த பதிவுலையும் நான் பார்த்ததில்லை, யாரும் சொல்லலை, நான் தான் இப்போ புதுசாக சொல்கிறேன். இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை ஏன் பாதிப்பை தருது அப்படிங்கிறதுக்கு கரெக்டான விளக்கம் இதில் கொடுத்துருக்கேன். இப்போ சனியும் சந்திரனும் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ஏதோ ஒரு கட்டத்தில் சனி சந்திரன் இணைவு ஒரு கட்டத்தில் இருந்ததுன்னா, இப்போ மேசத்தில் இருந்தாலும் சரி, அது ரிஷபத்தில் இருந்தாலும் சரி, துலாத்தில் இருந்தாலும், அதே போல் கும்பத்தில் இருந்தாலும், மீனத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல சனி சந்திரன் இணைவு ஒன்றா இருந்தாங்கன்னா அந்த சனி சந்திரன் சேர்க்கைன்னு பேர். அதே போல் சனியும் சந்திரனும் ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடம். சனி எந்த கட்டத்தில் இருக்காரோ அதுக்கு நேர் ஏழாம் கட்டத்தில் சந்திரன் இருக்கிறது. இந்த மாதிரி சந்திரனும் சனியும் 7க்கு 7 இருக்கிறது. அதுக்கடுத்து சனியோட பார்வை வந்து 3 பார்வை இருக்குது. அவர் சனி எந்த இடத்துல இருக்காரோ அங்கேருந்து 3வது கட்டத்தை பார்வை பார்ப்பார். அதுக்கடுத்து 7வது கட்டம், அதுக்கடுத்து 10வது கட்டம். இந்த 7வது கட்டங்கிறது எல்லா கிரகத்துக்கும் இருக்குது. இந்த 10வது 3வது 10வதுங்கிறது சனி பகவானுக்கு இருக்குது. அப்படி இருக்கிற இடத்துல சனி பகவானுக்கு 3ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ சந்திரன் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த தோஷம் வந்து இருக்குது. இதை வந்து புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க. இந்த தோஷம் இருந்தால் மிக பெரிய அளவுக்கு வந்து பாதிச்சிடுது. ஏதோ ஒரு வழியில் வந்து இவங்களுக்கு இந்த புணர்ப்பு தோஷம் வேலை செய்யுது. அதே போல் சனியோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறது. சனியோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிற மாதிரி சந்திரனோட நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்தாலும், அதாவது நட்சத்திர பரிவர்த்தனை ரெண்டு பேருக்கும் இந்த ரெண்டு கிரகத்துக்கும் இருந்தாலும் அதுவும் வந்து புணர்ப்பு தோஷமாக வருது. இதெல்லாம் வந்து நம்ம தோஷமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி வந்து குடும்பம், திருமணம், அதே சமயத்தில் பண விஷயங்களில் கடன், வம்பு, பணம்னா அதில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் கடன் தானே வாங்கியிருக்கேன், நான் கடன் தானே கொடுத்துருக்கேன், பணம் தானே கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஏதோ ஒரு வகையில் இந்த பணம் அப்படிங்கிறதுல கஷ்டம் வரும். அதே சமயத்தில் வருமானம், குடும்பம்னு சொல்லும்போதே அங்கே வருமான ஸ்தானமும் வந்துடுது. வருமானமே இல்லாமல் போகிறது, எது பண்ணாலும் தொழில் வியாபாரம் பண்ண முடியாது, வேலைக்கு போக முடியாது, எதுவுமே நிலைக்காது. அப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கறது தான் இந்த சனிச்சந்திரன் இணைவு. ஏன் இது வந்து சனியும் சந்திரன் மட்டும் இணைஞ்சால் இப்படி இருக்குது, தொடர்பு ஏற்பட்டால் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா சனி பகவான் வந்து உச்சம் பெறுறது எங்கே? துலாத்தில் உச்சம் பெறுவார். துலாம் ராசியில் உச்சம் பெறுவார். அதே போல் சந்திரன் எங்கே உச்சம் பெறுவார்? காலபுருஷனுக்கு 2ஆம் இடமான ரிஷபத்தில் உச்சம் பெறுவார். இங்கே சனி பகவான் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல உச்சம். அதே போல் சந்திரன் பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல உச்சம். இந்த 2ஆம் இடங்கிறது தான் குடும்பம், வருமானம், பண விஷயங்களை சொல்லக்கூடியது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சந்திரன் வந்து பணம், வருமானம், குடும்பம் இதை சொல்லக்கூடியது. இப்போ சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துக்கு உடையவர் வந்து இங்கே 7ஆம் இடத்துல. அப்போ 7ஆம் இடங்கிறது திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இப்போ தெரிஞ்சிருக்குமே, சந்திரன் வந்து குடும்பம், வருமானம், பண விஷயங்கள். அதே போல் சனி பகவான் 7ஆம் இடத்துக்கும் காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கார். அப்படிங்கிறதுனால இந்த இடங்கள்ல எல்லாம் பாதிக்கும். ஏன் பாதிக்குன்னு கேட்குறீங்களா? இங்கே உச்சம் பெறக்கூடிய 2 கிரகமும் 6, 8 தான் வரும். இப்போ சனி பகவான் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சம் பெறுறது 6ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். அதே போல் சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய இடத்துல இருந்து சந்திரன் 8ஆம் இடத்துல இருப்பார். ஒரு ஜாதகத்தில் 6ம் 8ம் வேலை செஞ்சால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். 6ஆம் இடம் வம்பு வழக்கு, நோயை குறிக்கிறது. அதே போல் உங்களுக்கு 8ஆம் இடம் எப்படி இருக்கும்? தடை, தாமதம், அவமானம், கஷ்டம். 6ஆம் இடத்தோட மிகப்பெரிய ஒரு 2 மடங்கு உள்ளது தான் அந்த 8ஆம் இடம் கஷ்டத்தை கொடுக்கறது. அப்போ இது ரெண்டும் சேர்க்கை பெற்றால் எப்படி இருக்கும்? இது தாங்க சனி சந்திரன் சேர்க்கை. இது வந்து எந்த பதிவுலையும் இவ்வளோ விளக்கமாக சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் தான் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த சனி சந்திரன் வந்து அங்கே உச்சம் பெறக்கூடிய இடங்களில் 6, 8 அமைகிறாங்க. அதே போல் காலபுருஷனுக்கு பார்க்கும்போது சனி பகவான், ஒரு சனி பகவான் அதாவது கும்பராசி வந்து 6, 8 அமைஞ்சிரும். சந்திரன் வந்து காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல இருப்பார், அவரும் 6, 8க்கு வந்துடுவார். இதுதான் வந்து சனி சந்திரன் சேர்க்கைக்கு வந்து இவ்வளோ பெரிய கஷ்டமும் தோஷமும் கொடுத்துருது. நான் எத்தனையோ நண்பர்கள் ஜாதகங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஏதாவது பண விஷயங்களில் மன உளைச்சல் கஷ்டமாக படுறாங்க. அதே சமயத்தில் திருமணம் நடக்காமல் கஷ்டப்படுறாங்க. குடும்பம் அமைஞ்சு குடும்பத்தில் குடும்பம் நடத்த முடியாமல் கஷ்டப்படுறாங்க. தொழில் அமையாமல் தொழிலில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக அனுபவிச்சிட்ருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கு வந்து சோதனைகளை சந்திக்கிறாங்க. ஒரு சிலருக்கு நல்லாவே குடும்பம் போயிட்டுருக்கு. நான் கூட ஆச்சரியப்பட்டிருக்கேன், சனி சந்திரன் சேர்க்கை இருந்தும் குடும்பம் போயிட்டுருக்கேன். ஆனால் அந்த ஜாதகரை நான் பார்த்தேன், சமீபத்தில் மிகப்பெரிய அளவுக்கு கடன் பிரச்சனையில் மாட்டி குடும்பத்தை விட்டு போயிட்டார். இந்த சனி சந்திரன் சேர்க்கை என்ன செய்யுதுன்னா குடும்பத்திலேருந்து பிரிச்சிருது. அது எதை வச்சு பிரிக்குதுன்னா பணத்தை வச்சு பிரிக்குது. பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதே போல் அவமானத்தையும் கொடுக்குது, கஷ்டத்தையும் கொடுக்குது. இந்த மாதிரி சனி சந்திரன் சேர்க்கை உள்ளவங்க நிறைய பேர் என்ன எடுத்துக்கிறாங்கன்னா அது தவறான வழியை கொடுக்குது. அதாவது இப்போ 7ஆம் இடமா வர்றதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு தவறான ஒரு வழி, அதாவது கணவன் இன்னொருத்தரோட தொடர்பு வச்சுக்கிறது, மனைவி இன்னொருத்தரோட தொடர்பு வச்சுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறத மட்டும் இந்த புணர்ப்பு தோஷத்தை வச்சு நிறைய பேசுகிறாங்க. அது கிடையாது. இப்போ நான் சொன்ன மாதிரி 6 8 அமையுது. அந்த 6 8 அமையும் போது 1 ரெண்டாம் இடமாக வரும், தனஸ்தானமாக வரும், ரெண்டாவது 7ஆம் இடமாக வரும். அதுக்குள்ளே என்னென்ன காரகத்துவம் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கடுத்து காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் சந்திரன் வீடு, அதே போல் காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு சனீஸ்வரர் வீடு. இதெல்லாம் வந்து இந்த காரகத்துவம் பூரா இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குது. இந்த பாதிப்பில் அவங்க மிகப்பெரிய அளவுக்கு பாதிச்சிடுறாங்க. இதில் சனிச்சந்திரன் சேர்க்கை உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சனிச்சந்திரன் சேர்க்கைக்கு சேர்ந்து இருந்து அதை குரு பார்த்துருந்தா அவங்க அது நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து யோகமாக இருக்குது. ஆனாலும் திருமணம் குடும்பம் அமைகிறதுல கஷ்டம்தான். அவங்க யாருமே கஷ்டப்படாமல் இருக்க முடியல. ஏதோ ஒரு அளவுக்கு வந்து அவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பு, வாழ்க்கை நிலை, மற்ற கிரக அமைப்பு, லக்னம்லாம் அவங்களுக்கு நல்லா இருந்து, 10ஆம் இடம்லாம் நல்லா இருந்து, அதே போல் பூர்வ புண்ணியம் நல்லா இருந்து, பாக்கியஸ்தானம் நல்லா இருந்து, எல்லாம் நல்லா இருந்து சனிச்சந்திரன் சேர்க்கை இருந்த பிறகு அவங்க கஷ்டப்படுறாங்க ஏதோ ஒரு வகையில். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த பண விஷயங்களில் தோல்வி அடைஞ்சிட்றாங்க. தோல்வி அடைகிறாங்கன்னா பணத்தினால கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, பாதிப்பை சந்திக்கிறாங்க. அதே போல் இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை உள்ளவங்க இந்த மாதிரி பதிவு, இப்போ நான் சொல்லியிருக்கிற பதிவெல்லாம் பார்த்த பிறகு இதுக்கு என்ன நிவர்த்தி பண்ணிக்கலாம், இதற்கான வழிகளை அவங்க தேடலாம். இதை வந்து ரொம்ப அலட்சியமாக நினச்சாங்கன்னா அதோட பாதிப்பு மிக கொடுமையாக இருக்குது. நான் பார்த்துட்டேன் எத்தனையோ ஜாதகர் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்குலாம் கஷ்டத்தைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு எல்லா பலமும் இருக்குது, எல்லா பலமும் இருந்தும் அவங்க மட்டும் பலம் இழந்துடுறாங்க. எல்லா பலம்னா பணபலம் வந்து இருக்கிறவங்க பணத்தினால் கஷ்டப்படுறாங்க. அதே போல் இந்த எந்த வித வருமானமும் இல்லாமல், தொழிலும் இல்லாமல், வியாபாரம் எதுவுமே பண்ண முடியாமல் சில பேருக்கு கஷ்டம் வந்துடுது. அதனால குடும்பத்தையே காப்பாற்ற முடியாமல் போயிடுறாங்க. சில பேர் திருமணத்தை தவிர்க்கிறதுக்கு காரணமாக இந்த வருமானம் இல்லாதது, தொழில் இல்லாதது, அதுவே ஒரு காரணமாகி எல்லாத்தையும் வந்து இவங்களே தடுத்துருவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா திருமண விஷயங்களில் ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ தவறான தொடர்பு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பிடிக்காத விஷயங்கள் நடந்து அவங்க அந்த குடும்ப வாழ்க்கையும் வெறுத்துடுறாங்க, குடும்ப வாழ்க்கையிலேருந்து விலகிடுறாங்க. இதெல்லாம் வந்து சனிச்சந்திரன் சேர்க்கையில் இருக்குது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை உள்ள ஜாதகர்களுக்கு புரியும் ஓரளவுக்கு. ஏன்னா அவங்க அந்த பாதிப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் சில பேருக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் அவங்கள கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அந்த திசா புத்தி காலங்களில் அது காட்டிடும். ஏதோ மோசமான திசை நடக்கும்போது இந்த நிச்சயமாக சனியோ சந்திரனோ சம்மந்தப்படுற புத்தி காலங்களில் அந்தரங்க வர்ற காலத்தில் இந்த பாதிப்பை பெருசாக காட்டிடுது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.